வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறத பற்றி சொல்கிறேங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு தேவையானது பொருட்கள் சொல்கிறேங்க. முருங்கைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், குழம்பு பொடி, உப்பு, மஞ்சத்தூள், புளி தண்ணி கொஞ்சம், தேங்காய் அரைச்சிது. இது எல்லாமே குக்கரில் போடணுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே, கத்திரிக்காய் முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றுறேங்க. விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் ஒவ்வொரு 3 சவுண்டு விட்ருங்க. தேங்காய் வந்து குக்கர் இது இப்போ வெயிட் இறக்குன அதை சவுண்ட் அடங்கினாட்டி அதுக்கப்புறம் தாங்க தேங்காய் ஊற்றணும். இப்போ பாருங்க, குக்கரில் வெந்துருச்சு. இப்போ வந்து இது தாளிப்பு கொடுக்குறோங்க. அதை எடுத்து ஊற்றிட்டுங்க. இதுக்கு தாளிச்ச உடனே கத்திரிக்காய் வெந்தது ஊற்றிட்டு தேங்காய் ஊற்றிட்டேன். ஒரு நல்ல ஒரு கொதி வந்துடனே ஆஃப் பண்ணிடுது, அவ்வளோதாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சிங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, பலாப்பழம் சீசனில் அந்த பலாக்கொட்டை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை போட்டு செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ஓகேங்க, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.